வணக்கம். செல்வகுமாரின் 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 14. இனிய சித்திரை 1 தமிழ் புத்தாண்டிலே வணங்கி மகிழ்ந்து அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பொழிவை கொட்டிய நிலையில் தற்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மலை மாவட்ட பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள உள்ளே திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இன்றைய மழைப்பொழிவு பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்றோட வேகம் சற்று கூடும் என்பதனால், கிழக்கு காற்றோட வேகம் உள்ளே நுழைவது சற்று குறையும் என்பதனால் திண்டுக்கல், கரூர், ஈரோடு, திருச்சி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலின் மன்னார் வளைகுடா பாக்ஜலசித்தி பகுதியை நோக்கி வந்து நள்ளிரவிலே நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மட்டும் பெய்யும் மழை மேற்கு மாவட்டங்களுக்கு நேற்று வந்த நிலையில் இன்றைக்கு சற்று உள்ளே மத்திய மாவட்டங்களுக்கு வந்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடல் வரைக்கும் வரலாம். இப்படி தினசரி ஒரு வழித்தடத்தை அமைத்து கொண்டு வங்கக்கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு வரும். ஆனால் 17ஆம் தேதி வரைக்கும் தான் வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றோட வேகம் குறைவாக இருக்கும். 18ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றோட வேகம் கூடிவிடும் என்பதனால் மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் குவிக்க தொடங்கும் மீண்டும். ஆக 17ஆம் தேதி வரை கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி வரைக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்தாலும் மழைப்பொழிவு ஏப்ரல் மாதத்தில் ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.